சார் நான் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன் சார். ஓப்பனாக சொல்லிடுவேன், ஓட்ட வையா இருக்க, இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டே இருப்பாங்க சார்.
ஒரு பர்சனல்னா நீ ஒருத்தர்கிட்ட சொல்லலாம், இல்லை நாலு பேர்கிட்ட சொல்லலாம். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க மொத்த பேருக்குமே தெரியும், இவ இங்கே இருக்கா, இந்த ஃபங்க்ஷன் போயிருக்கா, இன்னார் கூட போயிருக்கான்றது முதற்கொண்டு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகவே தெரியும்.
என்னது
சார்? அதை திடீர்னு மாற்றங்கன்னா எப்படி மாற்ற முடியும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் மாற்றிக்க முடியும்.
சார் எங்கள் மாமியாரே ஓப்பனாக சொல்லிடுவாங்க, அவகிட்ட கொஞ்சம் தள்ளியே இரு, அவகிட்ட எதையும் சொல்லாத, அவகிட்ட சொன்னா ஊர் புறா போயிடும். உன் மேலே ட்ரஸ்ட் வச்சு யாருமே எந்த ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க.
என்னடா எம்எல் நம்பிக்கை இல்லையா?
மனசளவுல நீங்க நல்ல ஆளு தான், இல்லைன்னு இல்லை. வெள்ளந்தித்தனம்லாம் இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் மிச்சம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பட் ரியாலிட்டியில் என்னன்னு கேட்டா, நான் ஷர்மிட்ட ஒன்று சொன்னா அது ஷர்மிக்கு எனக்கு மட்டும் தெரிஞ்சதா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அவங்க கூட்டு குடும்பம், வெளியே போனதே இல்லை. அவங்களுக்கு வந்து பிளான் பண்றதுல தான் இருக்குது ஒரு இன்பம். அதை பிளான் பண்ணி அவங்களே அழகா அதை வந்து டிஸ்மேண்டிலும் பண்ணிடுவாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. ஊட்டிக்கு போகலாம், கொடைக்கானல் போகலாம், கேதார்நாத் போகலாம், அமெரிக்கா போகலாம். வாயிலே வடை சுடுவாங்க. வடை சுட்டு சுட்டு போட்டுட்டு அப்படியே எஞ்சி போகும்போது களைச்சி போட்டுட்டு போயிடுவாங்க. எனக்கு அது பிடிக்காது. நாங்களாம் பிளான் பண்ணால் எக்ஸிக்யூட் பண்ணுவோம்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
நாங்க வளர்ந்த விதம் இப்படி இருக்கு, நீங்க வளர்ந்த விதம் இப்படி இல்லைன்னு சுட்டி காட்ட பாக்குறீங்களா?
எங்க அப்பா என்னை கரெக்டாக வளர்த்தாரு. என்னைய வந்து நீங்க மட்டன் தட்டிடுவீங்களோன்னு ஒரு பயம் இருக்குது. ஊரை சுத்திட்டு இருக்கிறியே, நீ என்னம்மா வந்து வீட்டுக்கு அடங்க மாட்டியோன்னு என்னைய கேட்டுருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கு.
அந்த பயம் இருக்கட்டும்.
மேரேஜ்க்கு முன்னாடி சொன்னாங்க, நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே எழுந்து வந்தால் போதும், அம்மா வீடு வாசல்லாம் பெருக்கி முடிச்சிருவாங்க, நீங்கள் வந்து காய் கட் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும் அவங்க தான் சார் சொன்னாங்க.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் எழுந்ததில்ல சார்.
நான் மேரேஜ் பண்ணிட்டு போகிறதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை மணிக்கு எழுந்தாங்கன்னு கேளுங்க.
அப்போ எழுந்தேன் சார். இப்போ நான் எத்தனை மணிக்கு? அஞ்சரை மணிக்கு எழுந்துக்கிறேன் சார் எங்க அம்மா கூட.
எப்படி கோர்த்து விடுது பாரு.
சார் இவங்களால எனக்கு எங்கள் மாமியாருக்கும் ஒரு பாண்டே இல்லை சார். இவங்க வீட்டில் இருந்தால் என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டாங்க. அவங்க அவங்க பாட்டி ஊருக்கு போயிட்டாங்கன்னா என்கிட்ட நல்லா சிரிச்சு பேசுகிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல எனக்கு.
தைரியத்தை படப்படாது, அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
நான் வந்து அவங்கள பேசாதீங்க பேசுங்க நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் சார். உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா இருந்து கூட நான் நல்லாவே அவங்க கிட்ட பேசியிருந்தேன்.
பொய் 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 பொய்.
ஆனா அந்த பக்கம் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் எனக்கு வராத மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் வந்து சைலண்ட் ஆயிட்டேன் சார்.
உங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு புதுசா வந்திருக்கிறது யாரு?
அவங்க தான் சார்.
அவங்க
வந்துட்டானுங்களா? எங்க?
நீங்க அவங்கள கம்ஃபர்டபுளா வச்சுக்கணுமா?
நான் எதனா ஒன்று சொன்னேன்னா அவங்க வந்து சரின்னு எடுத்துக்க மாட்டிருக்காங்க. அதனால கொஞ்சம் ஹார்ட் ஆயிட்டு.
ஓ அப்படியா விஷயம்.
நான் ஜாலியாக பேசினா அவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அந்த விஷயத்த.
ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வரேன் சார், உடம்பு சரியாத வந்தேன். இது ஏன் வீடு, இங்கே ஏன் வந்தீங்கன்னு கேட்டாங்க. அது ஜாலியானதா சார்?
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அப்போ எங்க அண்ணனும் கூட இருந்தான். நான் எங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, எனக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொன்னேன். எங்க அண்ணனை கூப்பிட்டு கேட்டாங்க, அந்த மாதிரி அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு.
I don't care.
நீங்க போகையிலே அவங்களுக்கு ஒரு சின்ன இன்செக்யூரிட்டி வந்துடும். இது வரைக்கும் இது என் வீடு, பண்ணி உள்ள வராங்க, அவங்க கொஞ்சம் ரூல் பண்ணுவாங்களே, நம்மளுடைய இம்பார்ட்டன்ஸ் போயிடுமோ, அவங்களுக்கு சின்ன பயம் ஏற்கனவே இருக்கும் இல்லையா?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு ஏன் எங்க வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டா அது எப்படி காமெடியா இருக்கும்?
கேஷுவலாக தான் சார் கேட்டேன். அது அதை தான் அவங்க சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
அட்லீஸ்ட் உங்களுக்கு அதை அப்படி கேட்டிருக்க கூடாதுன்னு பின்னால் எதுவும் வருத்தம் இருந்துச்சா?
இருந்துச்சு சார்.
அப்ப அதை சொல்லிட்டா முடிஞ்சிச்சே.
ரொம்ப முக்கியமா முக்கியமாடா அது?
சண்டை வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே தானே சார் முடிச்சிடணும். பாட்டி ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பேசுகிறாங்க.
என்னுடைய புலம்பல் கேட்க ரெண்டு ஜீவன் இருக்காங்க, அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேச.
மேரேஜ்க்கு முன்னாடி நல்லா பாண்ட் இருந்துச்சு ரெண்டு பேத்துக்கும், ஆப்போசிட் ஆயிடுச்சு ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம்.
ஆட்சியே அஞ்சு வருஷத்துக்குள்ள மாறுது, மனுஷன் மூணு செகண்டுக்கு ஒருக்கா மாறுறதுல என்ன பெரிய அதிசயம்?
ஏன் அப்படி ஆயிடுச்சு?
எதனா வேலை செய்யல, எல்லாமே நானே செய்யற மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு சார்.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களா?
எதை பேசும்போது அழுக வந்துருது?
சார் எனக்கு அப்பா இல்லை சார். அதுக்கப்புறம் எங்க அண்ணன் தான் எல்லாமே நான் நினச்சிட்டு இருந்தேன் சார். இப்போ மேரேஜ் ஆனோடனே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோன்னு இப்போ எனக்கு யாரும் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது சார்.
என்ன கொடுமை சரவணன்.
நாத்தனாருக்கு நம்பிக்கை ஒரு வார்த்தை கொடுங்களேன்.
உங்களை நான் எதனா ஹர்ட் பண்ணியிருந்தேன்னா சாரி.
அந்த பொண்ணு நான் திரும்பி நீ ஏதாவது பேசுமா அவங்க அண்ணிகிட்ட நான் கேட்கவே இல்லை. நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களை ஹர்ட் பண்ணி தான் நான் மன்னிச்சிருங்க அண்ணின்ட்டாங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
அந்த பொண்ணு உங்ககிட்ட இப்படி பேசுன்னு சொல்றாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ட்ரை பண்ணீங்கம்மா?
Just go and hug her na until I will take care of you.
பின்றால நிறைய போடுறான்டா.
மேரேஜுக்கு முன்னாடிலாம் எங்கள் அண்ணா எனக்கு வண்டி ஓட்ட கற்றுக் கொடுக்குறது, இந்த மாதிரி டைம் வண்டியிலே நிறையா ஸ்பெண்ட் பண்ணுவோம். அவங்க கல்யாணம் ஆனதுலேருந்து நான் ஒரு தடவை கூட எங்கள் அண்ணா கூட அந்த வண்டியில் போனது கிடையாது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் ஒர்க் இருக்கும். எங்களுக்கு கிடைக்கிறதே அந்த சண்டே ஒரு நாள் தான். ட்ரெஸ் எடுக்க போறோம் அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் ஒரு வண்டி இருக்கு, அதுல ரெண்டு பேர் தான் போக முடியும். ஸோ நாங்க ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி கிளம்பிடுவோம்.
ஓ, நீ அப்படி வரியா?
கார் கூட முன்னாடி நான் தான் மகாராணி மாதிரி ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துட்டு இருப்பேன். இப்ப பின்னாடி தான் சார் உட்கார வைக்கிறாங்க.
வீட்லலாம் கார்லலாம் கூட்டிட்டு போனதெல்லாம் கிடையாது. எங்க வீட்ல போனா ட்ரெயின் பஸ் இப்படி தான் போயிடும். கார் இருக்கு நம்ம போறோம் அப்படின்னா சரி நம்ம வீட்டுக்காரோட முன்னாடி உட்காந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே உள்ள ஒரு ஆசை இருக்கும்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
எனக்கும் எங்க அண்ணனுக்கும் சிக்ஸ் இயர்ஸ் டிஃபரன்ஸ். எப்போ போனாலும் வண்டி தான் எங்க ரெண்டு பேருக்கும். அவங்களுக்கும் ஓகே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், அதெல்லாம் நான் ஏத்துப்பேன்.
குழந்தை முன்னால உட்காந்துக்கிட்டுமே.
சார் இல்ல சார், வாய்ப்பு கிடைக்கல.
வாய்ப்பு கிடைக்கலையா? வாய்ப்பு கொடுக்க.
சில நேரம் என்ன பண்ணுவேன்னா, நீங்க முன்னாடியே உட்காந்தா கால் வலிக்கும், கொஞ்ச நேரம் பின்னாடி படுத்துக்கோங்க அப்படிலாம் டெக்னிக் பண்ணி முன்னாடி போயிடுவேன். சில நேரம் யார் மனசு புண்படாம நம்ம வேலையை சாதிச்சுக்க.
புத்திசாலி பொண்ணுதான்.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும்.
இல்ல நான் இதை தொடரும்னு நினைக்கிறேன்.
நான் அண்ணன் கூட பைக்ல போறதுல வந்து அண்ணன் அண்ணன் கூட பின்னால உட்காந்துக்கிட்டு
புல்லட் வச்சிருப்பான் எங்க அண்ணன். புல்லட்ல ஓட்டும் போது பின்னாடி அப்படியே நான் தான் மகாராணி மாதிரி பாருங்க. எங்க அண்ணன் கூட நான் புல்லட்ல ஜாலியா போறேன். ஊரே நம்ம நம்மள பாக்குற மாதிரி ஃபீல் ஆகும் சார்.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
அப்படி என்ன பேசிட்டு போவீங்க அண்ணன் கூட முன்னால உட்காந்து?
பேசலாம் மாட்டோம், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே தான் இருப்போம். ஏதாச்சும் அவன் தொண தொணன்னு சொல்லிட்டே இருக்கணும் அவனை, அவனும் என்னை ஏதாச்சும் சொல்லிட்டே இருக்கணும்.
அண்ணனும் தங்கச்சியும் ஒரு பைக்ல போற ஃபீல் இருக்குல்ல, அது ஒரு பாண்டு தான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நீங்க போய் பாருங்க, கீழே ஹெல்மெட் அந்த கண்ணாடியில மாட்டிட்டு ஒரு அண்ணங்காரன் பைக்கிட்ட அப்படி நின்னுட்டே இருப்பான். ட்ரெயின்ல இருந்து வர போற தன்னுடைய தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிற ஒரு அண்ணன்.
பேசாம இருக்க நீ, பேசாமல் பேசாத நீ.
ஸ்கூல் படிக்கும் போது சைக்கிள்ல தான் சார் போயிட்டு வருவேன். ஏதாச்சும் சைக்கிள் பஞ்சர் ஆனா எனக்கு ஹாப்பியா இருக்கும், அண்ணன் கூட பைக்ல போலாம்.
ஒரு இமோஷன் இதுக்கு பின்னால இருக்கு.
ஆமா சார்.
அந்த ஏழு நாள்ல ஒரு நாள் அவங்களுக்கு கொடுத்தா என்ன?
கொடுத்துடலாம் சார்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
எங்க அண்ணன் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன் போறதா இருந்தாலும் ஃபெஸ்டிவல் போறதா இருந்தாலும் என்னை கேட்டு தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்றேனோ அதை எங்க அண்ணன் போடுவான். எங்க அண்ணி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை போடணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க.
அதானே உலக வழக்கம்.
சேம் எங்க அண்ணனும் அப்படிதான் எங்க அண்ணி சொல்றது தான் கேட்கறான். எனக்கு அதுல ஹர்ட் ஆகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனே வந்து என்கிட்ட கேட்பான். அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க எடுத்து வச்சிடுறாங்க, இதுதான் போடணும் அப்படின்னு சொல்லி
அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க.
எஸ், அவங்களே அதிகாரம் பண்ணிக்கிறாங்க.
ஓ, இது பேர் அதிகாரமாமா?
ரெண்டு பேருமே கப்பலா இருக்கும்போது பேரா ட்ரெஸ் போடணும்னு நாங்க எதிர்பார்ப்போம்ல. அப்போ நாங்க ரெண்டு பேருமே சேம் கலர்ல இருக்கணும்ட்டு அந்த மாதிரி பேர் பண்றதுக்காக.
இனிமே நீங்க உங்களை கேட்ட ட்ரெஸ் பண்ண போறது இல்ல, அண்ணியை கேட்டு தான் பண்ண போறாரு. அதை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதானே?
Yes, accept sir. But இவ்வளோ நாள் நம்ம அந்த இடத்துல இருந்திருப்போம், நம்மளை கேட்டு கேட்டு பண்ணிட்டு இப்போ நம்ம அந்த இடத்துல இல்லை அப்படின்னும் போது அது தோணுது.
அப்படி துப்பிட்டு கிளம்பு பாரு.
பிஃபோர் மேரேஜ் வந்து மேரேஜ் ஷாப்பிங் அப்போ சூட் எடுக்கிறப்போ ஒரு ஒரு சூட் எடுக்கும் போதும் எல்லாத்துக்குமே போட்டோ எடுத்து அவங்க அவங்களோட சிஸ்டருக்கு அனுப்பிச்சாங்க. யோகா இது மேரேஜ் சூட்டே அவங்க சொன்னதுதான் சார். எங்க
அதான் நான் கேட்க வந்தேன்.
நம்ம வேலு சீறிட்டான்டா இன்னைக்கு ரெண்டு பார்ட்டியும் குளோ.
போட்டோலாம் அங்கதான் போச்சு. டிசைட் பண்ணது யாரு, எந்த கலர்னு?
ஃபைனலா நான் தான் சார்.
உங்களை வச்சுக்கிட்டு தங்கச்சிக்கு போட்டோ எடுத்து எடுத்து அவர் அனுப்புனார் நீங்கல்ல, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஆக்சுவலா சிஸ்டர் கிட்ட கேட்டு தான் எல்லாமே டிசைட் பண்ணுவாங்க போல அப்படின்ட்டு எனக்கு அது ஹிண்டா எடுத்துக்கிட்டேன்.
இப்போவும் வந்து அவர் நீங்க சூஸ் பண்ற ட்ரெஸ் போடுறது இல்ல
சார்? இப்போ நம்மளாம் கேக்குறதே இல்ல, அப்புறம் எங்க இருந்து சார் போடுறது?
எங்கள் வீட்டிலேருந்து வரும்போது அம்மா வந்து வீட்டு வேலை முதற்கொண்டு எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறதுனால வீக் டேஸில் மட்டும்தான் வருவாங்க.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
வந்தாங்கன்னா தூங்குறது, சாப்பிட்றது, இல்லை டிவி பார்க்குறது, இல்லை அவங்க அண்ணா கூட பேசுறது, அதோட திருப்பி சாப்பிட்றது, தூங்குறது, இதுதான்.
நீ வந்து இன்னொரு இடத்துக்கு போக போற, இப்போ உங்க அம்மா சொல்லல, ஆனா நான் உனக்கு சொல்றேன், ஒரு தடவை இல்லை நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் காதுல வாங்கிப்பாங்க, அவ்வளவுதான். அது செயல்ல வராது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
உங்க அம்மா உங்ககிட்ட நீ இன்னொரு வீட்டுக்கு போற பொண்ணு அடிக்கடி சொல்றப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கொஞ்சம் கடுப்பா இருக்கும்.
நான் இந்த வீட்டு புள்ள இல்லையா அப்படிங்கிற ஃபீலை கிரியேட் பண்ணுவல, அதே ஃபீலை தான் நீங்க அவங்களுக்கு கிரியேட் பண்றீங்களான்னு கேட்குறேன்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
அவங்க சொல்றது கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. எப்போ பார்த்தாலும் வேலையை விட்டு வந்தோடனே நீ மா வேற வீட்டுக்கு போற பொண்ணு, நீ வந்து வேலை கத்துக்கோ அப்படி சொன்னா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் சார். நீ மெதுவாக கூப்பிட்டு சொன்னா கூட நான் ஏத்துப்பேன் சார்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நம்ம உள்ள தலையிடக்கூடாதுன்னு நான் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பேன். சில நேரம் அண்ணி மேல கரெக்ட் இருக்கும், சில நேரம் அண்ணா மேல கரெக்ட் இருக்கும். அண்ணா மேல கரெக்ட் இருக்கும்போது நான் அண்ணி கிட்ட போய் கரெக்டாக தானே சொல்றாங்க, நீங்க ஏன் அதை ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணும்.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற?
அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால நம்ம தலையிட்டு அது சண்டையா போயிடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல அமைதியா இருந்துருவேன்.
ஒரு அண்ணன் மேல கரெக்ட் அப்படின்னு அவங்க வந்து உங்ககிட்ட சொன்னா என்ன ஆகும்?
செருப்பால் அடிப்பேன், உன்னையும் அடிப்பேன், உங்க பரம்பரையவே அடிப்பேன்.
சண்டை அப்படின்னு போறப்போ ஒரு சில பாயிண்ட்ல நம்ம வந்து ஈகோ அப்படிங்கிற வந்துரும். இவங்க உள்ள வந்துட்டா கோவத்துல ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா,
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
அவளுக்கு ஒரு முக சுளிப்பாயிரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு ஓகே அவ வராம இருக்கிறதே நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தாட் இருக்கும். இப்ப சொல்
அவ்வளவுதான், என்னையோட உறவு அந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
நீங்க தான் தப்பு அப்படின்னா உரிமையா எடுத்து அவ தாராளமா சொல்லலாம்.
ஆனா நான் சண்டையில உள்ள போகணும்னு விருப்பம் இல்லை. அது போய் முடிச்சதுக்கு அப்புறம் நான் தனியா அவங்கள்ட்ட பேசணும்னு தான் நினைக்கிறேன்.
அடாடாடாடாடா, இவங்களுக்கு மாற்ற புள்ள ஊராமே தங்கமான புள்ளையாதான் வந்து சிக்குது.
வந்ததுல இருந்து சார் உன் கல்யாணம் முடி ஜாலியாக இருக்கும்னு சொல்லுவாங்க சார். உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமையணும்ல அப்படிம்பாங்க. என்கிட்ட வந்து பேசையில சரி உனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. அப்புறம் பின்னாடியே போயிட்டு எனக்கு மாப்பிள்ளை பார்க்குற வேலையிலையும் இறங்கிடுவாங்க சார்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
நாத்தனாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், தன்னுடைய பொறுப்பு அதுன்னு அண்ணி நினைக்கிறாங்க. நல்ல விஷயம் தானே.
கல்யாணம் ஆகி மறுநாளே சொல்லிட்டாங்க சார்.
பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்க அண்ணா வந்து காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்தே நான் பார்த்ததே இல்லை சார்.
என்ன சொல்லுகிறாய்? உண்மையை சொல்லுகிறேன் மன்னா.
ஆனா ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து அன்னைக்கு வந்து எங்க முன்னாடியே நிறைய போறோம். அதே மாதிரி அதே ட்ரெஸ்ல போட்டிருந்தாலும் ஒரு காம்ப்ளிமெண்ட் கூட கொடுக்க மாட்டாங்க சார்.
சூப்பரா இருக்குடி இன்னைக்கு நீ.
வா, எப்பயாச்சும் சொன்னியே நல்லா இருக்கேன்னு போ.
ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு தங்கச்சி கிட்ட ஷேர் பண்ற அளவுக்கு வந்து அவகிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்குவேன். சோ அந்த இடத்த அவ எடுத்துக்கிட்டா இப்ப வந்து அவ கிளம்பி போயிட்டான்னா அந்த இடத்த யார் ஃபில் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
பண்ணீங்கன்னா சென்னையில தனி கொடுத்தனருக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. நீங்க எப்படி நாத்தனாரையும் கூட வச்சுக்கிட்டீங்க?
அம்மா வீட்ல இருக்கிற அதே உரிமை வந்து அண்ணன் வீட்ல அவளுக்கு இருக்கு. அவ இங்க தான் இருக்கணும். உங்களுக்கு கசின்ஸ் ஜாஸ்தி. ஸோ அவங்கெல்லாம் வர்ற ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் டூ பிஹெச்கே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் அதான் சொன்னேன்.
அந்த வீட்டு மூத்த அன்னிக்கான எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க video வும் பாருங்க.